தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள்ளுருக்குதல், இங்கிவையெல்லாம் நீ அருளும் தொழில்களன்றோ, ஒளி வளரும் தமிழ்வாணி அடியனேற்கு இவை அனைத்தும் உதவுவாயே என்ற அமரகவியின் அற்புதமான வரிகளை இந்த அரங்கிற்கு அஞ்சலியாக்கி இன்றைய தினம் ஒரு முக்கியமான தலைப்பிலே கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரு தலைப்புக்கு சுவை எப்போ இருக்குன்னா, ஒன்றும் யாருக்காவது தெரியும், யாருக்கும் தெரியாத விஷயத்தை பேசணும், இல்லை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை பேசணும். இந்த விஷயம்னாலே ரெண்டு தான். இதில் எது சிரமம் அப்படின்னா ரெண்டும் தான். தெரியாத விஷயத்தை தெரிஞ்ச மாதிரி பேசணும், தெரிஞ்ச விஷயத்தை தெரியாத மாதிரி பேசணும். துளசி ராமாயணம் எல்லாருக்கும் தெரியும். இந்த துளசி ராமாயணத்தில் என்ன முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதை பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல ராமாயணம் என்ற அந்த மகா காவியம் இருக்கிறதே, அது ரொம்ப பெருசு. ராமாயண கடல். அதில் அந்த காலத்தில் நான் நிறைய கேட்டிருக்கேன் எல்லாருக்கிட்டையும். மஞ்சுக்குடி ராஜகோபால் சர்மா, அனந்தராம தீட்சிதர்வாள், இப்படி பல பெரியவர்கிட்ட கேட்டிருக்கோம். அப்போது அவர்கள் சொன்ன ஒரு கதை எனக்கு ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி ஒன்று சொல்லுவோம், அது ஞாபகம் இருக்குது முதல்ல சொல்கிறதுக்கு. ஒரு மகா பெரிய பண்டிதர், அவரை பார்க்கறதுக்கு ஒரு இளைஞன் வருகிறான். ஐயா, எங்களுக்கு வந்து ராமாயணத்தை கற்றுக் கொடுங்க. எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகுது? ராமாயணம் கடல் பா, பல ஆண்டுகளாகும் அதை நீ புரிஞ்சுக்கிறதுக்கு. ஐயோ, எனக்கு அவ்வளோ நேரம் இல்லையே. சரி, அப்படின்னா உனக்கு வந்து ஒரு ஒரு வருஷத்தில் கற்றுத்தரேன். அதுக்கும் நேரம் இல்லை. அப்படியா? ஒரு ஆறு மாதம், அதுக்கும் நேரம் இல்லை. ஒரு மாதம். நம்ம ஊர் பசங்க டூ தௌசண்ட் என்ன சொல்ல, டூ கே கிட்ஸ், முடியல. பதினஞ்சு நாள், பத்து நாள், ஏ ஒரு நாளில் சொல்லித்தரேன்ப்பா, அது கூட டைம் இல்லை சார். ஒரு மணி நேரம் நேரம் இல்லை. அப்போ அவர் சொன்னார், அன்றைக்கி அவர் சொன்ன கதை, அவர் சொன்னார், அந்த பையனை பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தது. இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படி தூக்கி போட்டுட்டு அது கீழே விழுற நேரத்தில் உனக்கு சொல்லிடுறேன் ராமாயணத்தை அப்படின்னாரு. ஆஹா, அப்படியா, சொல்லுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்தார். ராமன் பிறந்தான், ராவணன் செத்தான், முடிச்சார்.
ஃபினிஷ், போயிட்டு வா. ஐயோ சார், இவன் பிறந்ததுக்கும் அவன் சாகிறதுக்கும் என்னோட சம்பந்தம்? அது கொஞ்ச நாள் ஆகுமே தெரியறதுக்கு. ஒரு வார்த்தையில் சொல்கிறதுனா இவனுடைய மனைவியை வந்து அவன் தூக்கின்னு போயிட்டான். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கு, கொஞ்ச நாள் ஆகும் பார்க்கறதெல்லாம் தெரியறதுக்கு, பரவாயில்ல சொல்லுங்க நானா. அவன் உட்காந்து உட்காந்து கேட்க ஆரம்பித்தான். கடைசியில் வருஷக்கணக்காக உட்காந்து கேட்டான்னு அவர் முடிப்பார். அவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம வந்து பத்து நாளில் சொல்ல போகிறோம்னு அந்த காலத்தை ராமாயணம் சொல்லிட்டு இருந்தார். ஆகவே ராமாயணம் என்பது நாம் கேட்டறிந்த ஒரு காவியம். என்ன முக்கியமாக தெரியணும் அப்படின்னா, there was one professor by name A K Ramanujam. கொஞ்சம் ஃபீட்பேக் இருக்க மாதிரி. There was an A K Ramanujam. அவர் வந்து ஒரு தமிழர். அவர் தமிழர், but he was settled in Karnataka. அவர் வந்து தமிழ் சங்க லிட்ரேச்சர் அது மாதிரி பல விஷயங்களை பற்றி அவர் வந்து he introduce to the West, the great professor Ramanujam. அதெல்லாம் நினச்சி பார்க்கணும், அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து பண்ணலை. அவர் ஒன்றும் எழுதினார் ஒரு க ஒரு big article, is popular. A K ராமானுஜம்னா இப்போ நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா his article will come, three hundred Ramayanas அப்படின்னு ஒரு ஆர்டிக்கிள். என்ன அர்த்தம் அப்படின்னா, முந்நூறு வகையான ராமாயணங்கள் இந்த நாட்டிலே உலவிக் கொண்டிருக்கின்றன. இந்த நாடு மட்டும் இல்லை, தென்கிழக்கு ஆசியா, நம்ம நாட்டை தவிர பல இடங்களில் வந்து ராமாயணம் பல வடிவங்களிலே இருக்கிறது. Not one or two, so many kinds of so many types of Ramayanas are there என்று அவர் சொன்னார்கள். அப்படியா? ஆமாம். அப்போ ராமாயணம் என்பது இப்போ நம்ம நாட்டில் எவ்வளோ இருக்கிறது என்று சொன்னால், வாங்க ப்ளீஸ், நம்ம நாட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு இந்திய மொழிகள்னு எடுத்துட்டோன்னா ஒரு நூற்றி இருபத்தோரு மொழிகள் இருக்கின்றன. அக்கார்டிங் டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒரு இரநூத்தி எழுபது தாய்மொழிகள். இந்தியாவில் இருக்கக்கூடிய தாய்மொழிகள் எவ்வளோன்னா இரநூத்தி எழுபது. பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய மொழிகள் என்ன நூற்றி இருபத்தொன்று. இந்த நூற்றி இருபத்தோரு மொழியிலும் ராமாயணம் இருக்கிறது. நூற்றி ஒரு மொழியிலும் ராமாயணம் இருக்கு. ராமன் வந்து நம்ம நாட்டை சேர்ந்தவனா, முருகன் எங்கே இருக்கான், முருகனும் சுப்பிரமணியனும் ஒன்றா, இந்த மாதிரிலாம் கேள்வி தேவையில்லாத கேள்வி. இங்கே எல்லாரும் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அகண்ட பாரதம் என்று சொல்லக்கூடிய இந்த பாரதத்தில் ராமர் எல்லா இடத்துலையும் இருக்கார்.
அது மட்டும் இல்லை, இந்த நூற்றி இருபத்தோரு ராமாயணமும் ராமனை கடவுளாக நினைக்கின்ற ராமாயணங்கள். இது பக்தி காவியம். எல்லா ராமாயணத்திலும் ராமன் தான் ஹீரோ, அவனுக்கு ஆப்போசிட் வில்லன் தான் ராவணன். ஆகவே ஏதோ சில பேர் வந்து ராவணனை ஹீரோவாக்கியவனா எழுதினா யாரும் பார்க்க போகிறதில்லை. அது அதுக்கு சொல்லணும் உங்களுக்கு. எத்தனை ராமாயணம் இருந்தாலும் அத்தனை ராமாயணத்திலும் ராமனுடைய குணாதிசயம் தான் முக்கியமாக இருக்கிறது. என்ன சார் ஆச்சரியமா இருக்குது, இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். ராமாயணத்தை இத்தனை பேர் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே, இது யாரெல்லாம் சொன்னால் முதல்ல யார் முதல்ல இதுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்தது. யாருக்கு? வால்மீகி ஒரு சந்தேகம் வந்தது. இந்த மண்ணிலே யார் ஒரு மனிதன் அத்தனை மங்கள குணங்களும் கொண்டவனாக இருக்கிறான், அவனை பற்றி நான் எழுத வேண்டும். யார்கிட்ட போய் கேட்பார்? சந்தேகம் வந்தா சந்தேகம் வந்தால் எல்லார்ட்டையும் கேட்கக்கூடாது. தன்னை விட அறிவிலே உயர்ந்தவன், தெளிவிலே மிக்கவன், அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பாரதியுடைய இலக்கணம். அப்படிப்பட்ட ஆட்கள் தான் போய் கேட்கணும். நாரத முனிவிட்ட போய் கேட்கிறார் அவர். இந்த மாதிரி கேட்கிறார். வால்மீகியினுடைய பாலகாண்டத்தில் ஆரம்பம் எட்டு பத்து ஸ்லோகங்களுக்குள்ளே வரும். அதில் அதில் கேட்டபோது அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறார். அவருடைய வடமொழியில் சொல்றதுன்னா, ராமோ நாம ஜனைஸ்ருதகா, ராமோ நாம ஜனைஸ்ருதகா, வடமொழி. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் வரை தமிழ்நாட்டிலே தமிழ் இலக்கியங்கள், தமிழ் இதிகாசங்கள், புராணங்கள் படிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தமிழும் தெரிந்தது, வடமொழியும் தெரிந்திருந்தது. இந்த ரெண்டு மொழியும் எல்லாருக்கும் தெரிந்த மொழியாக இருந்தது. கம்பன் எழுதுகிறான், வாங்கரும் பாதம் நான்கு, அதில் மிகச்சிறந்ததாக இருக்கக்கூடிய வான்மியை நான் மொழிபெயர்த்தேன். அந்த முன்னவன் காதையை வாங்கி வடமொழி காவிய வளமைகளெல்லாம் முடமாகாமல் முன்னவன் காதையை கோத்து கோத்து கோலமணி மாலையாய் யாத்து தந்த யாகம் தன்னை சடையன் சபையில் செய்த கம்பன் என்று நான் ஒரு கவிதையில் அந்த காலத்தில் நாற்பது ஐம்பது வருஷம் முன்னாடி அதை வேள்வியாக செய்தான். அப்ப ராமாயணம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ராமோ நாம ஜனைசுத்தகா என்று அவன் சொல்றான். என்ன காரணம் அப்படின்னா, ஒருவேளை நாரதர் ராமன்கிற ஒரு தெய்வம் இங்கே இருக்கிறது என்று சொன்னால் வால்மீகி எழுதியிருக்க மாட்டார். தெய்வத்தை பற்றி நான் எழுத போறதில்லை, இப்போ மனுஷன் தான் கேட்குறேன். மகாபெரிய ராஜா, இக்ஷ்வாகு குலத்திலே பிறந்த ஒரு மிகப்பெரிய அரசன், வால்மீகி என்ன பண்ணிடுவார்? ஒத்துன்னு இருக்க மாட்டார். நான் ஏதோ ராஜாவை பற்றி எழுத போறதில்லைப்பா. ஆனால் ராமன் ஒருத்தன் இருக்கான், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ராமநாமத்திலே சிறந்த நாமம் இது. பார்வதிக்கு சந்தேகம் வந்தது. ஒன்று யோசிச்சு பார்த்தா நம்ம நாட்டினுடைய புராணங்கள் எல்லாம் ஏதோ ஒரு சந்தேகத்திலே சந்தேகம் தீர்க்கக்கூடியதாக இருந்த புராணங்கள் அதை படித்து முடித்து சில பேருக்கு சந்தேகம் போல புது சந்தேகம் கிளப்புறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த புராணத்தை சரியாக படிக்கலைன்னு அர்த்தம். அதில் விளக்கம் இருக்கிறது. சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. அப்ப என்ன சொன்னா, ராமோ நாம ஜனை சித்தஹா. தெய்வத்தை பத்தி சொல்லலை, பெரிய அரசனை பத்தி சொல்லலை, ராமன் என்ற ஒரு நல்லவனை மக்கள் நினைக்கிறார்களே அதனாலே சொன்னேன்னா. உடனே வால்மீகி பிடிச்சுட்டார், ஓ ஜனை சித்தஹா. அப்போ அங்கேயே அந்த குடியாட்சி தத்துவம் வந்துடுது. அதில் இன்னொரு அழகு கம்பனை சொல்லும். ஏன்னா இந்த சீனிவாசன் சார் சொன்னது மாதிரி இங்கே வந்து ஒரு மூணு நாள் கம்பன் விழா நடந்தது. இங்கே ராமனை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கம்பன் பக்கம் வரவே கூடாது. வடமொழியை எதிர்க்கிறேன் என்று சொல்பவர்கள் ராமாயணம் பக்கம் வரவே கூடாது. ஏன்னா இதெல்லாம் அகச்சான்று, எனக்கு ஏதோ தெரிஞ்சனான்னு சொல்லலை. நூத்தி இருபத்தொன்று மொழிகளில் இருக்கக்கூடிய ராமாயணம் அவனை தெய்வமாக ஏற்றுக்கொண்டது. அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் வால்மீகி வந்து தெய்வம்னா ஒத்துக்க மாட்டார், ஜனை சுதா என்று சொன்னானே அதுக்கு என்ன பொருள்? மனிதனாக இருந்திருக்கிறான். ஆமா, மனிதன்தான். என்ன மகிமை அவதாரத்தில்? வளைமதில் அயோத்தி வருதுகான் என்று கம்பன் பேசுகிறான். எல்லா தேவர்களும் போய் கேட்குறாங்க, இங்கே இந்த அசுரர்கள் ரொம்ப அதிகமாயிட்டான், ரொம்ப பேர் ஆயிடுத்து, யாராவது மாற்றணும், சகிக்க முடியாத இருக்குது. அந்த காலத்தை சொல்கிறேன், அந்த கால விஷயம் இது. இப்போ ராமர் சொல்றார், வளைமதில் அயோத்தி வருதுகான். வளைமதில் அயோத்தி, அயோத்திக்கு வந்துடுறேன் அப்படிங்கிறார். அப்படி அவதாரம் என்று சொன்னால் அந்த அவதாரத்தில் ஏதாவது அற்புதத்தை செய்திருக்கிறானா இறைவன்? கிருஷ்ண பரமாத்மா பண்ண மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கிறானா என்று கேட்டால் ஒன்றும் பண்ணலை. பண்ணியிருந்தா என்ன, இப்படி கை தூக்கினா அங்கே போன ராவணன் எடுத்துன்னு போன சீதை இப்படி வந்திருக்கலாம். அதுவா கதை? இல்லை. அவர் என்ன செய்தான்? மனிதனாக பிறந்தான், மனிதனாகவே வாழ்ந்தான். மானுடம் வென்றதம்மா என்று கம்பன் பேசுவானே, அதனுடைய அறிகுறி அதுதான். அப்போ என்ன ஆச்சு? மானுடனாக இருக்கணும்னா அவஸ்தைப்படணும், அழணும், எல்லாம் இருக்கும். அதில் துயரங்கள் மலிந்தும் துன்பங்கள் மலிந்தும் அங்கங்கே இன்பங்கள் முருந்தும் எல்லாம் இருக்கும். சீதைக்கு அந்த மாதிரி தான். சீதா பிராட்டி திருவுரை திருமார்பன் என்று பெருமாளை பேசுவார்கள்.
அவ பார்க்குறாளாம். சொல்கிறேன், உள்ளே போய் சொல்கிறேன், துளசிதாஸ் ஆஹா அற்புதமான விஷயம், you are all in for a great feast today. நான் சொல்கிறேன், நான் நான் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, துளசியை பேச போகிறேன். அதுதான் துளசிங்கிறதுக்கு ஒரு அழகு என்ன அப்படின்னா, மலர்கள் இல்லாமல் பிறக்கும் போதே மணக்கக்கூடிய செடி துளசி. கொஞ்சம் காலம் இருந்து வளர்ந்து மலர்ந்து அதுக்கப்புறம் வாசனை வீசக்கூடியதல்ல, பிறக்கும் போதே மலர், அப்படி ஒரு துளசி. அப்போது எழுதுவார், ராமன் வில்லை எடுக்கிறான். அந்த காட்சி பின்னாடி நான் விளக்கமாக சொல்கிறேன், இந்த இடம் மட்டும் சொல்கிறேன். அப்போ வந்து அவர் எழுதுறார் துளசிதாசர், இந்த கரையை எப்படி வந்து ஒரு பனித்துளி அந்த சூரிய ஒளியிலே பட்டும் படாமலும் தெரித்து நிற்கிறதோ, அதே போல சீதைக்கு வந்து இவன் அந்த வில்லை எடுப்பானா இல்லையா என்று மனசிலே அழுகை முட்டி கொண்டு வருகிறது. கண்ணிலே ஒரு நீர்த்துளி இருக்கிறதான். மகாலட்சுமி அழணுமா? இந்த உலகத்தையே வரலட்சுமி விரதம், உலகத்தையே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெருமாட்டி அழணுமா? அவர்கள் இங்கே வந்து அந்த மனிதராக வாழ்ந்தார்கள் என்பது செய்தி. அப்போ அதை எப்படி சார் ஜஸ்டிஃபை பண்ணுவீங்கன்னா, ஜஸ்டிஃபிகேஷன் கோஸ் டு திருவள்ளுவர். திருவள்ளுவர் என்ன சொல்கிறார்? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்ப ராமனுக்கு என்ன ஈக்குவேஷன்? ராமன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தான், அந்த வாழ்க்கையினாலே அவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்பட்டான். அதுதான் செய்தி. அப்போ மனிதனா இருந்தானே, அதுக்கு என்ன அகச்சான்று? கம்பன்ல ஆரம்பிக்கிறேன். அப்போ சொன்ன மாதிரி ஒரு மூணு நாள் கம்பன் விழா நடந்திருக்கு. என்னுடைய பல நண்பர்கள் எல்லாம் பார்த்து ரசித்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆக கம்பன்லேயே தொடங்கலாம். கம்பனில் தொடங்கலைன்னா கம்பனில் கடைசியிலேருந்து தொடங்குறேன். ஏன்னா பேட்டன் எடுத்துன்னு போகிறதுன்னா அவன் ஓடி முடிச்சோன்னே அடுத்து அவன் கையில் எடுத்துன்னு போனோம். அப்போ கம்பன்லேயே பார்த்தோம்னா கம்பனுடைய கடைசி பாடல் அரியணை அனுமன் தாங் அங்கதன் உடைவாளேந்த பரதன் வெண் குடை கவிழ்க்க இருவரும் கவரி வீச, பரதன் சத்ருக்னன் விரைசெறி கமலத்தால் சேர் வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. அதுக்கு வந்து ஆசா ஞான சம்பந்தம் போன்ற மிகப்பெரிய அறிஞர்கள், கம்பன் அறிஞர்கள் அதை விளக்கி இருக்கிறார்கள். வசிட்டனே புனைந்தான் மௌலினா ஏன்னா என்ன சார் தேற்றைகாரம்? தமிழில் அந்த ஏங்கிறது தேற்றைகாரம்.
தமிழ் ப்ரொஃபஸர்லாம் வந்திருக்காங்க, இலக்கண கிளாஸ் ஆக போகுது. தேற்றேகா தேற்றம் என்று சொன்னால் ஐயம், தேற்றேகாரம் என்று சொன்னால் எது உங்களுக்கு ஐயத்தை தெளிவிக்கிறதோ அந்த ஏகாரம். அவனா வந்தான், அவனே வந்தான். ராமனா பேசினான், ராமனே பேசினான், அது தேற்றேகாரம். அப்படி வசிண்டனே புனைந்தான் மௌலி, மௌலினா மகுடம். ஏன் வசிட்டனே என்று சொன்னார் என்றால், ஒரு முறை வசிட்டன் அதை ஆரம்பித்து அவனால் பண்ண முடியல, ஒரு வாட்டி தவறி போச்சு இல்லையா? With due respects to Kaikeyi, அவளால் முடிஞ்சதை பண்ணா போவோம். அப்போ வசிட்டன் தான் புனைந்தான், அது முடியல. எனவே மறுபடியும் அவனுக்கு அந்த சான்ஸ் கொடுக்குறான், வேற யாரா மாற்றி இல்லை, வசிட்டனே புனைந்தான் மௌலி. அவன் தான் குலகுரு, அவன் தான் மறுபடியும் பண்ணணும், வசிட்டனே பண்ணணும். ரெண்டாவது, யாருடைய தலையிலே எடுத்த உடனே சொன்ன அனுமன், ஒருத்தர் கேட்டார், ஏன் சார் இது மாதிரி அனுமனை சொல்லுகிறீர்கள்? எடுத்தோடனே அரியணை அனுமன் தாங்க, அப்படி என்ன இம்பார்ட்டன்ஸ் அனுமனுக்கு என்று கேட்டால், அனுமன் தான் ராமருடைய தனிமையை தீர்த்தான். கம்பன் எழுதுவான், தருமத்தின் தனிமை தீர்ப்பான் என்று அனுமனை பற்றி பேசுவான். ராமனுடைய உயிரை காத்தான், லக்ஷ்மணுடைய உயிரை காத்தான், யுத்த காலத்தில் மேறு சஞ்சீவிபுரத்தை எடுத்துன்னு வந்து சீதையுடைய உயிரை காத்தான், இப்படி எல்லாரும் பரதனுடைய உயிரை காத்தான். இப்படி எல்லாருடைய உயிரையும் காத்ததுனால முதல்ல அவன் பேரை சொன்னாங்க. இப்படி அந்த பாட்டில் இருக்கக்கூடிய அழகு இருக்கிறதே, அது பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்றைக்கு சப்ஜெக்ட் நமக்கு வந்து துளசிதாசர். அங்கே எங்கேருந்து எடுக்கிறேன்னா, வசிட்டனே புனைந்தான் மௌலின்னு சொன்ன காரணம், இது வேற யாரு தலையிலும் இல்லை. ஒருத்தர் பேர் சொல்லிட்டு அவர் தலைக்கு தான் மகுடம் போச்சு. ராமனுக்கு சூடப்பட்ட மகுடம் ஒவ்வொருவரும் அது தனக்கு சூடப்பட்ட மகுடம் போல் எண்ணினார்கள். அப்போ மக்களாட்சி மலர்ந்துருது இல்லையா? அதுதானே மக்களாட்சி. வெறும் ஓட்டு போடுறது இல்லை மக்களாட்சி. மக்களுடைய எண்ணத்தை செவ்வனே செய்யக்கூடிய தலைவர்கள். அவர் தலைவர், அன்னவர்க்கே சரண் நாங்களே ஆரம்பிக்கிறோம். அதுதான் அல்டிமேட். ஒவ்வொரு காண்டத்திலையும் கம்பன் கடவுள் வாழ்த்து பாடுகிறான். ஆகவே கம்பன் விழாவிலே கம்பன் எவ்வளோ இருக்கிறானோ அந்த அளவு ராமரும் இருக்கணும். ராமரை விட்டுறக்கூடாது இல்லையா? ஆகவே ராமனை பற்றி பேச வேண்டும், ரமிக்க செய்பவன் ஈஸ்வரன். ஈஸ்வர உவாச்ச, விஷ்ணு சத்வம் ஈஸ்வர உவாச்ச. பார்வதி கேட்கிற எளிதான விஷயம் எதுன்னு, சகசராம தத்துல்யம் ராமநாம். ஆகவே ராமரை பற்றி பேசுகிறோம். இன்னொரு விஷயம், ராமாயணம்னா நமக்கு வந்து எவ்வளோ ராமாயணம் நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தா எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்சது வந்து மூணு ராமாயணம். இப்போ என்ன கேட்டால் எல்லாரும் சொல்லிடுவா, it's not like a quiz.
கம்பராமாயணம், வால்மீகி ராமாயணம், துளசி ராமாயணம். இந்த மூணு ராமாயணத்துக்கும் ஒரே வார்த்தையில் வந்து இது என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், வால்மீகி எழுதியது பண்டித ராமாயணம், அற்புதமான வடமொழி. அது தெரியலன்னா அது அது ராமாயண உபன்யாசம் பண்ணுறவெல்லாம் வந்திருக்காங்க. திரு கணேசன் அவர்கள் இருக்கிறார்கள். நல்ல சமஸ்கிருத நாலேஜ் இருக்கணும், அந்த பண்டித நடையை புரிந்து கொள்ள வேண்டும். திருணமந்தர தக்ருத்துவா வால்மீகி எழுதுறார். இப்படிப்பட்ட வால்மீகி சாதாரணம் அல்ல. அவர் வந்து சமகாலத்திலே வாழ்ந்தவர். அவருக்கு தெரியும் என்ன நடக்கிறதுன்னு, பின்னாடி நடக்கக்கூடியதை எண்ணி பார்க்கக்கூடிய ரிஷிகள். உண்மையிலே பாரதி எழுதுவான், உண்மையே ரிஷிகள் தான் கவிஞர்கள். நல்ல கவிஞர்கள்னா ரிஷின்னு அர்த்தம். ஏன்னா முக்காலமும் உணர்ந்தவர்கள். இப்போது ராவண மரம் அங்கே அசோகவனத்தில் சின்சுபா மரத்தடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய அன்னையை பார்த்து என்னை ஏற்று மனம் செய்து கொள் என்று சொல்லும்போது அவன் முகத்தை கூட பார்க்காமல் ஒரு புல்லை எடுத்து கிள்ளி போட்டு அதை பார்த்து பேசுவாளாம் சீதை. திருணமந்தர தக்ருத்துவா, ஒரு புல்லுக்கு சமான நீ அப்படின்னு. இதை பின்னாடி வந்து அருணாச்சல கவிராயர் எடுத்து பார்க்கிறார். விபீஷண சரணாகதியில் அருணாச்சல கவிராயர் எழுதுறார், சரணம் சரணம் என்றானே விபீஷணன் காவாதே விட்டால். நான் எல்லார்கிட்டையும் கேட்குறான் ஒப்பீனியன் போல். நம்ம நாட்டில் ஒப்பீனியன் போல் கேட்டானா என்ன ஆகும் தெரியும் உங்களுக்கு. இப்போ எல்லாம் ஃபோன்லேயே கேட்குறான், டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டுருக்கான். விபீஷணன் வந்திருக்கான், விபீஷணன் சேர்த்துக்கலாமா சேர்த்துக்க வேணாமா? மாற்றான் மாற்றான் தோட்டத்துக்கு ம மனம் உண்டு சார், சேர்த்துக்கலாம் சார். ஆளுக்கு ஒருத்தன் அவனை கொண்டு விடணுங்கிறான். ஒருத்தன் ஒழுங்காக சொன்ன ஒரே ஆள் வந்து அனுமான். அப்போ இவர் சொல்கிறார், இது வேற விதமான democracy, majority doesn't rule, minority rules. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? அதனால வந்து ஒருத்தன் தான் சொன்னான், ஆனாலும் சரியாக சொன்னான். அதுக்கு அதுக்கு விளக்கம், அதாவது அருணாச்சல கவிரையர்லாம் கையெடுத்து கும்பிடணும். எப்படிப்பட்ட மகானுபாவர்கள். ஒரு சின்னத்தில் எழுதிருக்கார் பாருங்க, சரணம் சரணம் என்றானே விபீஷணன் காவாதே விட்டால் திருணமல்லவோ நான். ராமன் சொல்றானா, இந்த விபீஷனை காக்கவில்லை என்று சொன்னால் நான் திருணத்துக்கு சமானம் அல்லவோ. அந்த திருணம்னுங்க வார்த்தை எங்கே வந்து சீதை சொல்றா, திருணமந்தர தக்ருத்துவா, நீ ஒரு புல்லுக்கு சமானம்னா நான் ராமனை தூக்கி போட்டாலே அந்த புல்லு மாதிரி நான் ஆயிட மாட்டேன், நான் சரணாகதிக்கு இல்லை அப்படின்னா எனக்கு என்ன பெருமை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்று வள்ளுவன் பேசுகிறானே, பிறவி கடங்கு கடல் எவ்வளோ பெருசோ அந்த மாதிரி பெருசா எது இருக்குடான்னு கேட்டான். கருணை கடல் இருக்குப்பா, இறைவனுடைய கருணை கடல். பிறவி கடலை அழிக்கிறதுனா அதே மாதிரி சக்தியோட இன்னொன்று இருக்கணும் இல்லை, அது இருக்குன்னு சொன்னான். ஆகவே அப்படிப்பட்ட ராமாயணங்கள் இருக்கு. ஆகையினால பண்டித ராமாயணம் திருணமந்திர தக்கு ஞாபகம் இருக்க மாதிரி வால்மீகியில் எத்தனையோ இடங்கள் ஞாபகம் இருக்குது. பண்டித ராமாயணம். கம்ப ராமாயணம் என்ன சார்? பட்டிமன்ற ராமாயணம். பட்டிமன்றத்துக்கென்றே உருவான அற்புதமான கம்பன் வரிகள். அதில் என்ன வேணால் பேசலாம். ராமன் குற்றவாளியா? பெண்களை கொடுமைப்படுத்திய ராமன் குற்றவாளியா? நிறைய பேர் எழுதுனாங்க. ஒரு காலத்தில் ஒரு அறுபது வருஷமாக எல்லாம் போட்டு தீர்த்துட்டாங்க, எல்லா டாப்பிக்கும் முடிச்சிட்டாங்க. இவன் குற்றவாளியா, அவன் குற்றவாளியா, அது கூட்டாங்க. ராமன் தெய்வம் என்ற எண்ணத்தை தான் கம்பன் விதைக்கிறான். மூன்று கவடாய் முளைத்த மூலம் என்று சொல்லி இங்கே இருக்கக்கூடிய திரோக நாயகர்களால் சொல்லக்கூடிய பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூன்றையும் தாண்டி மூன்று கவடுக்கும் மேலாக விளங்கக்கூடிய பரம்பொருள் என்று சொல்கிறான். அதை சொல்ல வேணாமா? வெறும் வாதாடுறதுக்கும் கவி கம்பனுடைய கவிநயத்திலே போனானா. அதனால தான் இந்த மாதிரி சில பாட்டெலாம் அன்பர் the great Rasikamani அவர் பார்த்தார், நல்லா இல்லாத பாட்டெல்லாம் தூக்கி போட்டுருவார் கம்பன்லேருந்து, வேண்டாத பாட்டெல்லாம் தூக்கி போடுன்ட்டார். அவர்களெல்லாம் கம்பனை எப்படி பார்த்தார்கள்? அப்போ இதை பட்டிமன்றம். அப்போ துளசிதாஸ் ராமாயணம் என்ன சார்? துளசி ராமாயணம் பக்தி ராமாயணம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இந்த மூன்று ராமாயணத்திலும் இன்றைக்கு நான் பார்க்க போகிறது என்னன்னா துளசி ராமாயணம் பக்தி ராமாயணம், அது ஒன்றுமே கிடையாது. என்ன சார் அகச்சான்றதுக்கு? நீங்கள் வந்து நார்த் இந்தியாவில் போய் பாருங்க, துளசி ராமாயணத்தில் வீட்டில் வந்து புக் ஷெல்ஃபில் வைக்க மாட்டான், பூஜை ரூமில் வைப்பான். We must transfer Kambaramayanam from இலக்கிய ஷெல்ஃப் டு கடவுள் ஷெல்ஃப். அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும். அப்போ துளசி ராமாயணம் என்பது மற்ற ராமாயணம் மாதிரி கிடையாது. அதில் உள்ளே போய் அதில் இலக்கியம் பார்த்து அதெல்லாம் அது இருக்குது, அதில் நிறைய இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு முதல் செய்தியாக நான் பகிர்ந்து கொள்வது, கம்பன் விட்டு சென்ற மேடையிலே அமர்ந்து பேசுகிறேன் என்ற இன்னொரு பெருமைக்கு உரியவனாக இருக்கிறேன். ஆகவே சொல்கிறேன், துளசி ராமாயணம் வந்து அக்கு வேற ஆணி வேற பிரித்து யாரும் பண்ணு. எனக்கு தெரிஞ்சு நார்த் இந்தியாவில் வந்து துளசி சொன்னது சரியா இல்லையா அப்படின்னு யாரும் பட்டிமன்றம் வச்சது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. It is read by believers, it is worshipped by believers. The great Rama ராமனுடைய அந்த துளசிதாசுடைய ராம் சரித்திர மனஸ்னு பேர் இதுக்கு. அது எங்கெல்லாம் அங்கே இருக்கோ அதை அங்கே அனுமான் இருக்கான் என்று பெயர், ஆஞ்சநேய சுவாமி இருக்கக்கூடிய இடம். ஆகவே நண்பர்களே, துளசிதாசுடைய புனித காவியம் என்று சொன்ன காரணம் இந்த கடவுள் பக்தி காவியம் இது. அதில் வந்து ரெண்டாவது ஒப்பீனியனே கிடையாது. இதுதான் பக்தி காவியம். அதுதான் முதல் செய்தியாக நான் சொல்கிறேன்.
கம்பன், வால்மீகி, துளசிதாஸ் மூன்றுத்துலேயும் எது பக்தி காவியம் என்று சொன்னால் வால்மீகி சொன்னார். கம்பனை கம்பநாட்டு ஆழ்வார் என்றே சொல்லுகிறோம். எல்லாரும் கடவுளை பற்றி பேசினார்கள். ராமன் கடவுள் என்ற எண்ணத்தை யாரும் மாற்றிச் சொல்லவில்லை. ஆனால் படிக்கும்போது ஒரு மாற்று கருத்து வர முடியாத அளவிலே எழுதியக்கூடிய பக்தி காவியம் என்பது துளசிதாஸ் ராமாயணம் தான். எங்க தொட்டாலும் அது. அதாவது நான் எழுதின ஒரு கவிதையில இருக்கு, சுசீந்திரம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த சுசீந்திரத்தில் நிறைய ஊரில் இருக்குது, மீனாட்சி மதுரையிலையும் இருக்குது. சொரத்தூண்கள்னு இருக்கும். இந்த சொரத்தூணில் எங்கே தொட்டாலும் சொரம் பேசும். அது மாதிரி துளசியை எங்கே தொட்டாலும் பக்தி தான் இருக்கும், வேற ஒன்றுமே கிடையாது. அது எப்படி புழிஞ்சு எடுத்தாலும் பக்தி தான், அவ்வளோதான். தேனடை புழிவது போல. இதுதான் முதல் சாரம். இனி அடுத்ததாக நம்ம சொல்ல வேண்டியது துளசிதாசுடைய வரலாறு. அதன் பிறகு துளசிதாசுடைய எழுத்து. இதுதான் என்னுடைய அசைன்மெண்ட். இந்த முதல் பகுதியில் என்ன பார்த்தோம்? ராமாயணத்துடைய சிறப்பு என்ன? ராமாயணம் என்றாலே பக்தி காவியம். ராமாயணத்திலே நீங்கள் படிக்க வேண்டியது, பார்க்க வேண்டியது ராமன் என்ற தெய்வ திருவுருவத்தினுடைய கருணையை. அவன் மனிதனாக வாழ்ந்தான் என்பது செய்தி. அதைத்தான் முதல் முதல் பகுதியில் நான் சொன்னேன். இப்போ அடுத்ததாக பார்க்கும்போது துளசிதாசனுடைய பிறப்பு.